என் பெயர் வினிஷா. ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கிறேன். உழைப்பே உயர்வு தரும் என்பதே பழமொழி. ஒருவரை வாழ்க்கையில் உயர்த்துவதே அவருடைய கடின உழைப்பு ஆகும். கடின உழைப்பு தன்னை உயர்த்துவதோடு தன் நாட்டையும் உயர்த்தும். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத கூலி தரும் என்கின்றார் வள்ளுவர். ஔவையார், விவேகானந்தர் போன்றோரும் உழைப்பின் மேன்மையை கூறுகின்றனர். கடின உழைப்பு அனைவருக்கும் சிறப்பு தரும். நாம் வாழும் சூழலை உற்று நோக்கினால் ஒவ்வொரு உயிரிலிருந்தும் கடின உழைப்பை கற்றுக்கொள்ளலாம். தேனீ, சிலந்தி, எறும்பு போன்ற சிறு சிறு உயிர்களிடம் உழைப்பின் சிறப்பை உணரலாம். உலக அளவில் மக்களை திரும்பி பார்க்க வைத்த அனைவருமே உழைப்பால் உயர்ந்தவர்கள்தான். Charlie Chaplin, Abraham Lincoln, Abdul Kalam போன்ற சாதனை மனிதர்கள் உழைப்பால் உயர்ந்தவர்களே. நாமும் கடினமாக உழைத்து வாழ்வில் முன்னேற்றம் அடையலாம். நாம் உயர்வதோடு நம் நாட்டையும் உயர்த்துவோம். நன்றி.